இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போற தேவனுடைய வார்த்தை அப்போஸ்தலர் இருபத்தோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாக இருக்கிறேன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே பவுல் எருசலேமுக்கு செல்வதற்கு அவர் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற போது அந்த இடத்திலே பரிசுத்த ஆவியானவராலே ஒரு தீர்க்க தரிசனம் பவுலுக்கு உரைக்கப்படுகிறது. அதை என்னன்னு சொன்னால், எருசலேமில் அவர் போகிற போது அந்த இடத்திலே ஜனங்கள் அவருக்கு விரோதமாய் எழும்புவார்கள், அவர்களை அவரை அடிப்பார்கள், அவரை துன்பப்படுத்துவார்கள். இப்படிப்பட்ட பல காரியங்கள் அவருடைய வாழ்க்கையிலே நடக்கும் என்று சொல்லி ஆவியானவர் ஒரு திட்டமான ஒரு தீர்க்க தரிசனமாக பவுலோடு பேசுகிறார். அந்த நேரத்திலே அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் அந்த இடத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்து அவர் அந்த இடத்திலே போகிறார். பாருங்க பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியம், இப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் எங்களுடைய வாழ்க்கையில வருகிற போது, அது எங்களுடைய ஊழியமாக இருக்கலாம் அல்லது தொழிலாக இருக்கலாம், நாங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நாங்கள் செய்ய போற ஒரு காரியமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வருகிற போது நாங்கள் என்ன செய்வோம்? இது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை, ஆண்டவருக்கு சித்தம் இல்லை என்று சொல்லி அந்த காரியத்தை விட்டு நாங்கள் விலகி போய் விடுவோம். ஆனா பவுலால மா மாத்து பவுலால எப்படி முடிந்தது? என்ன உபத்திரம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, என்ன பாடுகள் வந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் அந்த இடத்துல போக போ போய் தீருவேன் என்று சொல்லி அவரால் ஒரு திடமான ஒரு முடிவு எப்படி அவராலே எடுக்க முடிந்தது என்று சொன்னால், அவர் முதலாவது யோசித்தார், உபத்திரவங்கள் வரும், பாடுகள் வரும், வேதனைகள் வரும், ஆனாலும் கூட அதை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் முதலாவது கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி, கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் முதலாவது கீழ்ப்படிய வேண்டும், அதுதான் மேலான காரியம் என்று சொல்லி தன்னை முழுமையாக அந்த இடத்திலே அர்ப்பணிக்கிறதை பார்க்கிறோம். ஏன்னு சொன்னால் பவுலுக்கு தெரியும், ஆண்டவர் பவுலை அழைக்கிற போது இப்படிப்பட்ட காரியங்கள் உனக்கு நடக்கும், நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், ராஜாக்களுக்கு முன்பாக நிற்க வேண்டும், சேனாதிபதிகளுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிற போது அவருக்கு அவரிடத்துல சொல்லுகிற சொன்னபடியினாலே அவரால அந்த உறுதியான அந்த வார்த்தையில அவர் உறுதியாக கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அந்த இடத்திலே எருசலேமுக்கு செல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாட்களிலே நாங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை நிற்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதுதான் முக்கியமானது, அதுதான் மேலானது காரியம் என்று சொல்லி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா? அல்லது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் இந்த காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இழக்க வேண்டும் என்று சொல்லி இதுதான் முக்கியமானது என்று சொல்லி நாங்கள் அதையே நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிற போது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விட வேண்டும், நண்பர்களை விட வேண்டும், உறவுகளை விட வேண்டும். இப்படி பலதரப்பட்ட காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் விட வேண்டும். அதை பார்க்கிலும் நாங்கள் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்த இப்படிப்பட்ட காரியங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எங்களை அர்ப்பணித்து ஓடுகிறோமா? ஆம் பிரியமானவர்களே, முதலாவது நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு எங்களை முழுமையாக கீழ்ப்படிந்து விட்டு கொடுத்து அதுதான் மேலானது என்று சொல்லி நாங்கள் முடிவெடுத்து ஓடுகிற போது பவுலை கொண்ட ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து முடித்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் மேலான காரியங்களை செய்து முடிப்பார். எனவே நாங்கள் அந்த காரியத்தை விட்டு விடுகிற போது ஆண்டவர் எங்கள் மீது வைத்த அந்த திட்டத்தை நோக்கத்தையும் அவரால செய்ய முடியாதபடி நாங்கள் காலதாமதப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். எனவே உலகத்து காரியங்களை நாங்கள் விட்டுவிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு எங்களை கீழ்ப்படித்து ஒப்பு கொடுக்கிற போது மேலான காரியங்களை கர்த்தருடைய வாழ்க்கையில செய்து முடிப்பார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.